சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. நான் வீட்டில் இருக்கிறேன். அப்படி இருக்கிற பொழுது ஒரு ஏழை பெண் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ரெண்டு பெண் குழந்தைகளை சுமந்து கொண்டு தூக்கி கொண்டு என்னுடைய வாசலுக்கு வருகிறார். வந்து நிற்கிறார். வந்து நின்று என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் நின்ற அந்த கோலமும் அவருடைய பார்வையும் அவருக்கு உணவு தேவைப்படுகிறது என்பதை நான் புரிந்து கொண்டு என்னிடத்தில் மூன்று பேரிச்ச பழங்கள் மட்டுமே இருந்தது. வீட்டில் எத்தனை பேரிச்ச பழங்க? மூன்றே மூன்று பேரித்த பழங்கள் தான் இருந்தது. வேறு எந்த உணவுமே இல்லை. அந்த மூன்று பேரிச்ச பழங்களையும் நான் எடுத்துக்கொண்டு போய் அந்த பெண்மணியினுடைய கையில, ஏழை அந்த தாயினுடைய கையிலே நான் கொடுத்தேன். ரெண்டு பழங்களை தன்னுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு மூன்றாவது அந்த பழத்தை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, தான் சாப்பிடுவதற்காக வேண்டி எத்தனித்து வாயருகிலே கொண்டு போகிற பொழுது அந்த பெண் குழந்தைகள் ரெண்டும் என்ன செய்யுதுன்னு சொன்னா, அம்மா எனக்கு அந்த பழத்தையும் கொடுங்கள் என்று கேட்கிறது. அந்த பழத்தையும் கொடுங்க என்று கேட்கிறது. அவ்வளவு பசியிலே அவர்கள் இருக்கிறார்கள். தாயும் பிள்ளைகளுமாக பசியிலே இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகள் அந்த பழத்தையும் கேட்டது. உடனே அந்த தாய் அந்த நான் தான் சாப்பிட வாயருகிலே கொண்டு சென்ற அந்த பேரித்தம்பழத்தை ரெண்டாக கிழித்து, ரெண்டு கீற்றாக கிழித்து ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து விட்டார். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த தாயும் பசியோடு இருக்கிறார். பசியோடு இருக்கக்கூடிய தாய் ஒரு தனக்கு கிடைத்த அந்த உணவையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டாரே, அன்பு காட்டி இருக்கிறாரே, கருணை காட்டி இருக்கிறாரே, பாசத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டவளாக நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க வீட்டுக்கு வந்த உடனே இந்த நிகழ்வை நான் சொல்லி காட்டினேன். இப்படி வந்தாங்க, நான் கொடுத்த இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி காட்டினேன். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்ன வார்த்தை இருக்கிறதே, இன்னல்லாஹ கது அௌஜப லஹா பிஹல் ஜன்னத்த. அல்லாஹ் அந்த பெண் செய்த அந்த காரியத்திற்காக வேண்டி, அந்த குழந்தைகளின் மீது கருணை காட்டியதற்காக வேண்டி, அந்த குழந்தைகளின் மீது பாசத்தை காட்டியதற்காக வேண்டி, பசியில இருக்கக்கூடிய தன்னுடைய வயிற்றை பற்றி நினைக்காமல் தன்னுடைய பிள்ளைகளுடைய அந்த பசியை மனதிலே வைத்து கருணையோடு அன்போடு நடந்து கொண்டதற்காக வேண்டி சுவனம் அவருக்கு கடமையாக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் கடமையாக்கி விட்டான். இன்னல்லாஹ கது அவுஜப, ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. கதுங்கிற ஒன்று அரபி இலக்கணம் படிச்சவங்களுக்கு தெரியும். கதுன்னா திட்டமாக, திடமாக, உறுதியாக. அவுஜபன்னா கடமையாகி விட்டது, திட்டமாக கடமையாக்கி ஆக்கி வைத்து விட்டான் அல்லாஹ் என்று சொல்லி உறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அதோட நிறுத்தல, அவ் அஅதகஹ மினன்னார், இல்ல, நரகத்திலிருந்தே அவருக்கு விடுதலை கிடைத்து விட்டது. வெறும் சொர்க்கம் மட்டும் இல்ல, சமயங்களில் சில நேரம் நரகத்துக்கு போயிட்டு செய்த பாவமான காரியங்களுக்காக வேண்டி நரகத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு கொண்டு போகப்படும் அல்லவா? அது கூட இல்லாமல் அந்த கருணையை வெளிப்படுத்தியதற்காக வேண்டி, பாசத்தை வெளிப்படுத்தியதற்காக வேண்டி அவருக்கு நரக விடுதலையும் கொடுக்கப்பட்டு சொர்க்கத்திலே அவரை கொண்டு போய் சேர்க்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கருணை கூட நம்ம சாதாரண நினைக்கிறோம், பிள்ளையின் மீது அன்பு செலுத்துவது என்ன பெருசு, அதனால நமக்கு என்ன கிடைச்சிட போகுதுன்னு. பிள்ளையின் மீது செலுத்தக்கூடிய அந்த அன்பும் அந்த பாசமும் கூட நம்மை கொண்டு போய் சொர்க்கத்திலே சேர்க்கிறது என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, முஸ்லிமுடைய கிரந்தத்துல இந்த செய்தி 5126 என்ற எண்ணிலேயும், அதே போன்று இப்னு மாஜாவுடைய கிரந்தத்திலே 3658 என்ற இலக்கத்திலேயும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக அன்பும் கருணையும் கூட அதுவும் பெண்ணம் பெரிய நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்கினியவர்களே.